Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
ஓகே, இப்போ நீங்கள் பத்திரிகையாளராக இருந்தபோது நீங்கள் சேகரித்த, நீங்கள் பார்த்த அனுபவங்கள் தொடர்பான ஒரு பேட்டி தான் இது. கொடநாடு வழக்கு, அந்த அந்த வழக்கில் வந்து ஒரு கொலை வந்துருச்சு, நிறைய பொருட்கள் காணா, கேரளா வரையும் ஈடுபடுத்தினாங்க. கேரளா பத்திரிகையாளர் ஒருத்தர் அதில் ஈடுபட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தார். அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் இதாக்கப்பட்டது. இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த விஷயங்கிறனால அது எல்லாமே அப்படியே நின்றுச்சுன்னுலாம் சொல்லப்பட்டது. அதிமுகவை சேர்ந்த பலரே எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வச்சாங்க, சசிகலா மீது விமர்சனம் வச்சாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கப்புறமும் இந்த விஷயத்துக்கான விடை தெரியாமல் இருக்குது. இந்த நிலையில் ஹைகோர்ட் இன்னைக்கு திருப்பி கேட்டிருக்கு, இந்த வழக்கில் நீங்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கலை, சசிகலா அவர்கள் மற்றும் அவர்களுடைய பரிவாரங்கள் தொடர்புடையவர்களை ஏன் விசாரிக்கலை, அந்த நேரத்தில் யார் காவல் கண்காணிப்பாளர்னு பாருங்கள், சூப்பர்டென்ட் பாருங்கள், யார் மாவட்ட கலெக்டர்னு பாருங்கள், இவங்க எல்லாரையும் விசாரிங்க. இது அந்த ஆட்சியில் நடந்த போது யாரையெல்லாம் விடுபட்டாங்களோ அவங்க எல்லாரையும் விசாரிக்கணுங்கிற மாதிரியான விஷயம் வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த வழக்கு ஒன்றுமே ஆகாது, இப்படியே தான் நடக்கும், கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த வழக்கில் எந்த தீ இதுவும் வராது. செத்தவன் செத்தவன் தான், பொழைச்சவன் பொழைச்சவன் தான், மீ ஜெயிலில் இருக்கவன் இருக்கவன் தான். இப்படி தான் அந்த வழக்கு போகுமே தவிர இந்த கணக்கில் எந்த முடிவும் வராது. ஏன்னா அதிகாரத்தில் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஆட்களால் செய்யப்பட்ட ஒரு சம்பவம் அது. தரமான சம்பவம்னு சொல்லலாம். அது வந்து என்னென்னா, அதிகார வர்க்கம், ஆளும் அதிகார வர்க்கம்னு ஒன்று இருக்கும். அவங்க கையில் தான் பவர் இருக்கும். அவங்க ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவர்களை வேறு யார் ஆட்சிக்கு வந்தாலும் இருக்க பிடிச்செல்லாம் விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாமே ஒரே ஒரு லாபி கும்பல் தான். அது எல்லாமே ஒரே செட்டப்பில் போகக்கூடியது தான். இப்போ சாதாரண ஒரு வழக்கில் இப்போ நேற்று ஒருத்தன் வந்து அருவாளை எடுத்து ஓஎம்ஆரில் ஒரு மூணு பேரை வெட்டிவிட்டான். ஆட்டோவில் போகும்போது வெட்டி ப செல்லை பறிச்சுட்டு போயிட்டான். அடுத்து ஒரு இடத்துல போய் ஒருத்தன்ட்ட பரிசு அடிச்சிருக்காங்க, இன்னொரு இடத்துல போய் நைட் ஒரு நைட்டாக போலீஸ் பிடிச்சிருச்சு. ஆனால் கொடநாடு வழக்கை ஏன் பிடிக்க முடியலன்னா, அப்போது அதிகாரத்தில் இருந்த காவல்துறையை கையில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி அந்த ஆட்சி காலத்தில் அவரோட அதிகாரத்தின் கீழ் தான் காவல்துறை இருக்குது. காவல்துறைக்கு தெரியாமல் எந்த விஷயமுமே எந்த சம்பவமுமே நடக்காது. அதுவும் வந்து பவர்ஃபுல்லான jalylitha என்கிற ஜெயலலிதாலாம் அங்கே தங்குனா அந்த மலை பக்கமே அவனும் போக முடியாது.
அவங்களும் சசிகலா மட்டும்தான் இருக்க முடியும், அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஆமாம், அவங்க இருக்கக்கூடிய இடத்துல போக முடியாது. அது என்னென்னா ஒரு திட்டமிட்டு ஒரு எப்படின்னா, இப்போ jalylitha இறந்து போயிட்டாப்புல, இவங்களோட பலருடைய டாக்குமெண்ட்ஸ் அங்கே அங்கே இருக்குது.
ஆமாம், அதுக்கு தானே இது எல்லாமே நடந்தது.
டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அது கேட்டால் ஆதாரம் கொடுன்னுவாங்க. அது என்னென்ன இருந்திருக்குன்னு மக்களுக்கே தெரியும். jalylitha வீடு, தோட்டம்,
அங்கே யாரோட ஃபைல் இருந்திருக்கும்?
ஃபைல் மட்டும் இல்லாமல் என்னென்ன இருந்திருக்குன்றது உங்கள் கற்பனை இருக்கும். அப்படி இருக்கும்போது கேரளாவை சேர்ந்த ஒரு கும்பலை வச்சு பண்ணுறாங்க. பண்ணி தொடர்ந்து என்ன பண்ணுறான்னா, எவன் வந்து கொள்ளையடிக்கிறானோ கொள்ளையடித்தவன் செத்து போயிடுறான், வாட்ச்மேனை கொன்றுறாங்க. அப்புறம் வந்து என்னென்னா சிசிடிவி பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் அவனும் ம தூக்கு போட்டு செத்துடுறான். வாட்ச்மேன் ஒரு வாட்ச்மேனை அடித்து கொல்லப்படுறான், இன்னொரு வாட்ச்மேனு தூக்கு போட்டு செத்து போயிடுறான்.
ஒருத்தர் ஆக்சிடென்ட் நினைக்கிறேன் ஏதோ ஒரு.
அவன் வந்து இவன் இந்த கொலைக்கு திட்டம் போட்ட டிரைவர், ஜெயலலிதாவோட டிரைவராக இருந்தவன் அடுத்த நாள் காலையில் ஊரில் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த கொலையில் ஈடுபட்ட ஒரு மலையாளத்துக்காரர் ரெண்டு பேர் வந்து கேரளாவில் செத்து போயிடுறான். அவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் இறந்துடுது, அவன் தப்பிச்சிடுறான் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் லாரி மோதி. அவன் தான் வந்து கடைசியாக இந்த இதில் என்னென்னா இந்த செயின் லிங்க்கில் யார் பாஸ்ன்னே யாருக்கு தெரியுமோ அவனே போட்டாங்க. இந்த கொலையை யார் செய்ய சொன்னது, யார் பணம் தரேன்னு சொன்னானோ, ஒருத்தர் மீடியேட்டர்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் தான் வந்து அந்த மேலிட பாஸுக்கும் கொலைகாரனை செட் பண்ணவனும் அவன் தான்.
ம்
புரியுதா? அவனே போட்டான்னா கொலைகாரனுக்கு என்ன தெரியும்னா,
தனக்கு அசைன்மெண்ட் கொடுத்தவன் தான் தெரியும்.
நீங்கள் வந்து ஒரு ஏஜென்ட் ஜீவா டுடே, ஜீவா டுடேக்கு வந்து ஒருத்தர் உத்தரவிடுறார் உத்தரவிடுறார் உத்தரவிடுற ஜீவா எப்படி அந்த பார்ட்டியை முடிக்கணும், ஏன்னா உங்களுக்கு பத்து கோடி ரூபா தந்துடுறேன், நீங்கள் அதுக்குள்ளே பார்த்து ஆளை வச்சு முடிச்சுங்க, ஒரு ரூபாயில் முடித்தா ஒம்பது ரூபா நீங்கள் வச்சுங்க, ரெண்டு ரூபாவில் முடித்தா எட்டு ரூபா வச்சுங்க, இல்லை இப்போ அஞ்சு ரூபாவில் முடிச்சிங்கன்னா அஞ்சு ரூபா வச்சுங்க, பத்து ரூபா உங்களுக்கு கொடுத்துறோம் முடிச்சிருங்கன்றாங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கு இது அந்த உங்களுக்கு உத்தரவிட்ட நபரை உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் மதுரையில் ஒரு நான் அஞ்சு பேரை கூப்பிட்டு வரீங்க. அவனுக்கு யாரை தெரியும்? உங்களை மட்டும்தான் தெரியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வாப்பா ஒரு வேலை இருக்குது முடிச்சுட்டு ஒரு அஞ்சு ரூபா தரேங்க. அப்போ அவனுக்கு என்னென்னா யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்கன்றது அவனுக்கு தெரியாது. அவன் வர்றவன் என்ன பண்ணான், ஜீவா நமக்கு தெரிஞ்சவர் கூப்பிட்றாரு, அஞ்சு கோடி தரேன்றாரு அப்படின்னு அவன் ஒரு வேலையில் இறங்குறான். அப்போ நடுவில் என்ன பண்ணாங்கன்னா ஜீவாவை தூக்கிடுறாங்க. தூக்கிட்டா என்ன ஆகும், தலை எது வால் எது இந்த ரெண்டுக்குமே டச் இல்லாமல் போயிடும். இப்படி ஆயிடும்.
எவன் எவன் இன்டர்மீட் பண்ணானோ அவனே அவுட்டு.
அவன் என்னென்னா யாருக்காக செஞ்சேன் எதுக்காக செஞ்சேன்னு தெரியாது. இவனுக்கு வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு தெரியும், யாரை வச்சு செஞ்சீங்க எதுக்கு அவன்லாம் யாருன்னு அவனுக்கு தெரியாது. அது அவனுக்கு தேவையும் கிடையாது. அவனுக்கு தேவை கணக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ உங்களை தனியாக தூக்கிட்டா அந்த வாளும் தலையும் தனித்தனியாக இருக்குது. வாளை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, தலை எஸ்கேப் ஆயிடுச்சு ஆதாரம் இல்லாமல். இதுதான் இப்போ இருக்குது.
இப்படி இருக்கிறதுனால சரி, இப்போ என்னென்ன பொருள் காணா போச்சுன்னு யாருக்கு தெரியும்னா, அந்த வீட்டு சாவி யார்கிட்ட இருந்துச்சோ, யார் அந்த வீட்டில் புழங்கினாங்களோ அவங்களுக்கு தானே தெரியும். அப்போ அந்த வீட்டில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் இருந்தாங்க. jalylitha இறந்ததுக்கப்புறம் யாருக்கு தெரியும்? அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன இருந்ததுன்னு முழு தகவலும் தெரிஞ்ச ஆள் சசிகலா. அதற்கு அடுத்து வந்து அங்கே மேனேஜராக இருந்தால் அவனும் ஒரு மலையாளி. அவன் வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்த இருந்த சசிகலா விசுவாசமாக இருந்த ஒரு மலையாளி. அந்த மேனேஜருக்கு எல்லாமே தெரியும். அதை தாண்டி அது கீழே உள்ளவங்களாம் பங்களாவில் எத்தனை ரூம் இருக்குன்னு வேணால் தெரியுமே தவிர எந்த ரூமில் என்ன இருக்குன்னுலாம் எது யாருக்குமே தெரியாது.
அதாவது அன்று அமைச்சராக இருந்தவங்களுக்கெல்லாம் எதுவுமே
அமைச்சராக இருந்தாலும் எப்படிங்க அடுத்த வீட்டுக்குள்ளே போக முடியும்? அமைச்சராக இருக்கும் வாசல் வரைக்கும் ரிசப்ஷன் வரைக்கும்.
அது ஏதோ ஒவ்வொரு கேட்டு நம்பரும் இருக்குது, அது வழியாக தான் வரணும்னு சொல்லுவாங்களே.
அது வந்து எஸ்டேட்டில் எஸ்டேட்டில் ஒரு கேட் இருக்காதுங்க, நாலு கேட் இருக்கும்.
இல்லை அமைச்சர்களுக்கே jalylitha அவங்க போ அந்த அந்த கேட் அதான்.
வீட்டுக்குள்ளே கேட்டு கிடையாதுங்க, அது எஸ்டேட்டுக்குள்ளே உள்ள கேட்டு. எஸ்டேட் எல்லா எஸ்டேட்டுக்கும் மூணு பாதை நாலு பாதை இருக்கும்.
ம்
இந்த மலையிலேருந்து இப்படி ஏறி ஏறி போனீங்கன்னா இப்படி ஒரு என்ட்ரன்ஸு, அந்த பக்கம் இருந்தீங்கன்னா அப்படி ஒரு என்ட்ரன்ஸ் வரும்.
அது ஊட்டியோட சூப்பராக இருக்குமா கொடநாடு?
அதெல்லாம் ஊட்டி பக்கத்தில் தானே, ஊட்டி தானே எல்லாமே, எல்லாமே ஊட்டி மாவட்டம், நீலகிரி மாவட்டம் தான். சூப்பராக இருக்கும்ல. தேயிலை தோட்டம் சினிமாலாம் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அழகான அழகான இடம்.
இல்லை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அது ஒரு அழகான இடமா தானே.
தேயிலை அழகான இடம்னு அவங்க தேர்ந்தெடுக்கல, இளிச்சவாயன் கிடச்சதுனால ஒருத்தனை ஏமாற்றி வாங்கிட்டாங்க. இவங்க போய் தேர்ந்தெடுத்து இந்த லொக்கேஷன் நல்லா இருக்குங்களா இருக்குல்ல. ஒரு கேனையை சிக்கியிருக்கான், அவன்கிட்ட அடித்து பிடுங்குன்னு சொல்லி பிடுங்கினது தான். ஒரு நூறா நூற்றாண்டுகளாக வச்சுருந்த ஒரு ஆங்கிலோ இண்டியன், ஆமாம், ஃபாரினராக பிரிட்டிஷ்காரர், அவர்கிட்ட வாங்கி பாவம் வயசாகிடுச்சு, அவருக்கு பின்னாடி பின்புலம் இல்லை.
ஒரு ஆங்கிலோ இண்டியன் பில்டிங்கா?
சரி மூ ஒரு இவ்வளோ ஏக்கர்ஸ் இருக்குது அப்படி சும்மா இருக்கணுன்னே மிரட்டி பிடிங்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து அது ஆரம்பத்துலேருந்தே தகராறு தான். வச்சுருந்தவன் ஆங்கிலோ இண்டியன்னு. அது வந்து ஒரு காலத்தில் தோடர்கள், ப படுகாஸ், தோடாஸ் இவர்கள் இருந்த இடத்த பிரிட்டிஷ்காரன் ஆட்டையை போட்டு தேயிலை சட்டையை செடியை நட்டான்.
ம்
அவன்கிட்டருந்து அந்த பிரிட்டிஷ்காரன் வந்து தேயிலை தோட்டத்தை அப்படியே வாங்கி ஆட்டையை போட்டு வச்சுருந்தான். அவன்கிட்ட இந்த கும்பல் ஆட்டையை போட்டு வச்சுருந்துச்சு. இந்த கும்பல்கிட்ட இருந்து கொலகார கும்பல் ஆட்டையை போட்டுருச்சு.
ம்
இப்போ எவனுக்கும் இல்லாமல் தேயிலை தோட்டம் இருக்குது.
ம் ம் அந்த மாதிரி போய் ம்
தேயிலை தோட்டம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் இவங்க ஆள் தான், ஆட்டையை போட்டவன் தான் மாற்றி மாற்றி காலியாகி போயிட்டாங்க.
ம்
இன்னும் ஒரு கும்பல் இருக்குது, இன்னும் ஒரு குரூப் இருக்குது, ஆட்டையை போட்ட குலகார குரூப் இருக்குது. அதுகள் அப்படியே போயிட்டு
இல்லை இப்போ இந்த வழக்கு இப்போ அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு மற்றவர்களுக்கு அவங்க முதலமைச்சர், ஆனால் அவர்களை பொறுத்தவரையும் தங்களை வாழ வைத்த தெய்வம்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க வாயால் சொன்னது.
சொல்கிறது தெய்வத்தை சொல்கிறது.
தன்னுடைய தெய்வத்தினுடைய வீட்டில் பொருட்கள் காணா போயிருக்கு, தன்னுடைய தெய்வத்தினுடைய வீட்டில் மேனேஜர் இதாக இருக்கிறாரு, வாட்ச்மேன் செத்து போயிருக்கிறாரு, தற்கொலை பண்ணியிருக்காருன்னா உங்களை விட மற்ற
தெய்வமே செத்ததுக்கு அப்புறம் வாட்ச்மேன் செத்தா என்னங்க? தெய்வத்தோட வாட்ச்மேன் செத்துட்டான், தெய்வத்தோட டிரைவர் செத்துட்டான்னா
அது ஏதோ கரடி பொம்மைலாம் காணா போச்சுன்னு சொன்னாங்களா அந்த டயத்தில் ஏதோ தமிழ் அந்த க- காணாமல் போன பொருட்களை பற்றி அவங்க பட்டியலிட்டதே பயங்கரமாக நகைச்சுவையாக இருந்தது.
என்ன இருந்துச்சுன்னு எடுத்தவனுக்கும் இப்போ அங்கே
கரடி பொம்மை காணா, இந்த கரடி பொம்மையை திருடுறதுக்காக ஒருத்தன் வந்துட்டு போவான்.
இல்லை, jalylitha கரடி பொம்மையை வாங்கி வச்சிருந்துச்சு. பல கரடிகளை கையில் வச்சிருந்த காலத்தில்
அவங்க அப்படித்தானே சொல்றாங்க. என்ன பொருட்கள் திருடுனாங்கிறப்ப ஃபைல் ஏதாவது சிக்கிருக்கணும், பணம், நகை. அவ்வளோ பெரிய இடத்துக்கு ஒருத்தன் போறானா, ஏதோ ஒரு கரடி பொம்மை எதையோ எடுத்துட்டு வருவான், அவ்வளோ சீக்கிரம் அவன் கஷ்டப்பட்டு போயிருப்பான்.
கேட்குறவெல்லாம் கேனேன்னு நினச்சிட்டாங்க. இருந்தாலும் இதில் யா ஏன் மக்கள் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா, அங்கே இருந்ததும் கொள்ளையடி, மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட சொத்து, அதை இன்னொருத்தன் திருடி இன்னொருத்தன் திருடு திருட்டு பொருள் அது, அதை இன்னொருத்தன் திருடிட்டு போயிட்டான், அவ்வளோதான், எக்கேடு கெட்டோ போகிறாங்கன்னு விட்டாங்க. புரியுதா அவங்களுக்கு? அதனால் jalylitha மேலே ஒரு ஒரு பெரிய தெய்வத்தாயின்ற அளவுக்கு வாயில் சொல்லுவாங்களே தவிர,
உண்மையிலே பற்றுதல் இல்லையா அவங்க மேல?
ஏன் மக்களுக்கு என்னங்க பட்டுதல் இருக்குது?
இல்ல அவங்களை கேட்கிறேன் நான், மக்களை தவிர்த்து அந்த அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்.
அவங்களுக்கு என்னங்க, எவன் சோறு போ சோறு கண்ட இடம் சொர்க்கம் தாங்க. இப்போ இப்போ எதுக்கு jalylitha காலில் போய் விழுந்தாங்க? பதவி கிடைக்கும், இது கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும்ன்றக்காக விழுந்தாங்க.
இல்ல இப்ப சட்டம் நியாயம் ஒன்று இருக்குல்ல. இப்ப எந்த எதுக்கு போனீங்க? இப்ப கொலை நடந்ததே அந்த பொருட்களுக்காண்டி தான். ஒரு அப்பாவி வாட்ச்மேன் செத்து போயிட்டான், அவன் பாவம் தானே, அவன் குழந்தை குடு உயிரே போயிடுச்சு. அவன் மலையாளியோ தமிழனோ ஏதோ ஒரு தொழிலாளி பாவம்.
நீங்கள் ஒரு தொழிலாளிலாம் இல்லை, ஹியூமன் கேட்டில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஆடு மாடு மாதிரி தான். அது கொண்டு போய் வெட்டி போடுறாங்க, இது எதுக்குடா இங்கே இருக்குது அப்படின்றது. புரியுது உங்களுக்கு? இது வந்து நீங்கள் வந்து மனிதன் வேலைக்காரன் அவன் அவனும் ஒரு குடும்பம் இருக்குமே அப்படின்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வாழ்கிறதுக்கு எவனை வேணாலும் வெட்டி போட்டு போயிடுவான்.
ஒரு ஃபைலுக்கு இருக்கிற மரியாதை கூட அவன் உயிர் கிடையாது.
உயிருக்கு மயிருக்குள்ள மரியாதை கூட உயிர் கிடையாது. சொல்லுங்கள், ஃபைலுக்கு போயிட்டீங்க நீங்கள். ஸோ அதாவது என்னென்னா, மாயன் கலாச்சாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தையது மாயன் கலாச்சாரம், மெக்சிகோ பக்கத்தில். இந்த மாயன் கலாச்சாரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு மாதம் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு, கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பலி கொடுப்பான். அந்த ஒரு சிறிய மலை மாதிரி இருக்குமா, அந்த மலையில் போய் கடவுள் அன்னைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி அவங்களாம் ஒரு நம்பிக்கை வச்சுருந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அப்படியே சூரியன் மறையிற நேரம் பயங்கரமாக தெரியும்ல, அது ஏதோ. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எவனையா ஒருத்தனை கொண்டு போய் பலி கொடுத்துருவாங்க ஞாயிற்றுக்கிழமை. அப்போ எவனை பலி கொடுக்குறது அப்படின்றப்ப ஏதாவது அதில் அந்த கூட்டத்திலே இருக்கிற அடி முட்டாள் எவனா இருப்பான்ல, ஏருக்கு மாறாக பேசிக்கிட்டு முட்டாள்தனமாக ஒரு முட்டாள் ஒருத்தர் இருப்பான்ல, செலக்ட் பண்ணிடுவாங்க இந்த வாரம் இவன் தான், அவனையும் நைஸாக கூப்பிட்டு போய் தலையை வெட்டி கடவுளுக்கு பலி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கத்திக்கிட்டே கீழே வந்துடுவாங்க. அப்போ அடுத்த மாதம் வரைக்கும் அடுத்த முட்டாள் கிடைக்கிற வரைக்கும் முட்டாள்கள், ஊனமுற்றவர்கள் இவங்கெல்லாம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு அந்த காலத்தில் நினச்சிருக்கான். இந்த முட்டாள்லாம் இவெல்லாம் உயிரோடு இருந்தால், இப்போ நம்ம சில பேர் வைவோம்ல, நீலாம் இருந்தால் என்ன செத்தா என்ன, ஏன் போட்டு என் உயிரை வாங்குறேன்னு. அந்த காலத்துலேருந்து என்ன பண்ணாங்கன்னா கூட்டு போய் வெட்டி பலி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்களே அந்த காலத்தில் சேனல், YouTube சேனல் வச்சுருந்தீங்கன்னு வைங்க, ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு பலியை நீங்கள் கொடுத்தாகணும்.
இப்போ அந்த மாதிரி அந்த நம்பிக்கை அடிப்படையில்
ஆமாம் ஆமாம், நான் ஆடியோ கூட சரியாக எடுக்க தெரியலையா உனக்கு அப்படின்போது போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. புரியுதா உங்களுக்கு?
பண்ணையார்களுக்காக, பணக்காரர்களுக்காக
ஏன்
பண்ணையார்களுக்காக, பணக்காரர்களுக்காக, அதிகார வர்க்கத்துக்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையும்
அப்படி அது இல்லை. அதாவது என்னென்னா, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், இதை கொண்டு கடவுளுக்கு பலியை கொடுத்துரு அப்படின்னு கொடுத்துறேன். ஏதாவது இந்த கொஞ்சம் வலுவாக இருக்கிறவங்க அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் இப்போ அந்த இவன்லாம் செத்து போயிட்டான், அந்த வாட்ச்மேன்லாம் அவன்லாம் இருந்து என்ன பண்ண, போட்டு தள்ளிட்டு ஃபைல் எடுத்துகிட்டு வாங்கடான்னா இவனை வேறு இவன் இவனெல்லாம் யார் போய் அந்த இவன் ஒருத்தன் இருக்கான், சிசிடிவியில் ஒரு பையன் வேலை பார்க்குறான், அவனையும் கழுத்து நடிச்சு கொள்ளுங்கடா, என்னடா அவன்லாம் வச்சு என்னடா அவன் மிச்சம் எந்த டிரைவர் என்ன அவனை நாளைக்கு போட்டு தள்ளுங்கடா, அவன் தான்டா எல்லாத்துக்கும்.
கேட்க யார் இருக்கா, ஏன்டா மிச்சம் வைக்கிறீங்கிற மாதிரி. ம், அப்போ தெலுங்கு படத்தில் வர மாதிரியே தான்.
தெலுங்கு படத்தில் வர விட உங்களுக்கு தமிழ் படம் வெயிட்டு ஜாஸ்தியாக தெரிஞ்சுங்க. தெலுங்கு படத்தில் சும்மா அப்படி இப்படி காட்டுவாங்களே தவிர தமிழ் படத்தில் இருட்டுக்குள்ளேயே காமிச்சு அந்த கதையை சொல்லி முடிச்சிருவாங்க. தெலுங்கு படத்தில் தான் அடிக்கிறது. பாரத் பந்த்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கலவரம் நடந்துச்சு, ஒரு ஐயாயிரம் பேர் கூடி அடித்து தீ வைக்கிறதெல்லாம் காட்டுவாங்க. தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே இருக்கும், டக்குன்னு முடிச்சிருவாங்க, ஆட்டையை முடிச்சு அந்த மாதிரி.
சரி, என்னுடைய சந்தேகம் எடப்பாடி பழனிசாமி மீது, எடப்பாடி பழனிசாமி ஏன் அந்த சம்பவங்கள் குறித்து இதை சீக்கிரம் முடுக்கி விடுங்க, அந்த நடவடிக்கை எடுங்க, அந்த வழக்கை நடத்துங்கன்னு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் தோணலைன்னு கேட்குறேன். ஏங்க, செத்து பொறுக்கிறது யாருங்க? அவங்க கட்சியினுடைய தலைவர், இவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர், விட்டுருக்க கூடாதுல்ல. இது எப்படி எங்கள் அம்மாவுடைய இடத்தில் நடைபெற்ற ஒரு விஷயம், எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துகிற மாதிரின்னு இறங்கியிருக்கணும்.
இப்போ இந்த சேனலுக்கு ஓனர் நீங்கள், வியூஸ் கம்மியாக போகுதுன்னா அடுத்த வாரமே நிறுத்துவீங்களா சேனலை? போராடுவீங்க. ஏன்னா ஓனரே நீங்கள் தானே. போயிடுவாங்க, வேலை பார்க்குறேன் வேறு வேலைக்கு போயிடுவான். ஓனராக இருந்தால் நீங்கள் கஷ்டப்பாடுபட்டு அதுலேருந்து தப்பிச்சு தானே ஆகணும், இல்லை காப்பாற்றி ஆகணும், உயிரை கொடுத்து பல்ட்டி அடிச்சு ஆகணும். அந்த மாதிரி தான் அவர் அதில் அது எப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க ஏன் அவர் தீவிர நடவடிக்கை.
இப்போ கோர்ட் வந்து அவர் பேரை சேர்க்க சொல்லியிருக்கு. இப்போ நான் கேட்ட கேள்வி வந்து கிட்டத்தட்ட கோர்ட்டு கேட்டிருக்கு, அவரை அவரை விசாரணை வரலையே ஏன் நீங்கள் கொண்டு வரல?
இவ்வளோ நாள் தேயிலை பறிச்சுக்கிட்டு இருந்தவன், அட்டைப்பூச்சி பொறுக்கிட்டு இருந்தவன், அவங்கள கூப்பிட்டா சரி, அவன் வந்து அந்த பக்கமே வந்திருக்க மாட்டாங்க.
அவங்கள கூப்பிட்டு விசாரணை.
அவன் போய் கோர்ட்டில் நிறுத்தினா, சாமி பார்த்தியா நீ அப்படின்னு. இல்லை சாமி, நாங்கள் அஞ்சாயிரம்
நீ அந்த அம்மா காரில் போகும்போது பார்த்தியாமே?
ஆமாம் சாமி பார்த்தேன் சாமி, சிகப்பாக இருந்தாங்க சாமி அப்படின்வான். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தேன் என்ன? இல்லை சாமி, நான் தேயிலை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கார் போச்சு, திரும்பி பார்க்குறதுக்குள்ளே போயிடுச்சு சாமி. அவனை மாதிரி ஆளை தான் பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. அட்டைப்பூச்சி பொறுக்கிட்டு இருந்தவன், அட்டைப்பூச்சிக்கு தேயிலை புயலை வச்சுருப்பாங்க எல்லாரும், தேயிலை பறிக்கிறவங்க. அது என்னென்னா காலை போட்டு தேய்ச்சி விடுவாங்க. இல்லைன்னா அட்டைப்பூச்சி மேலே போட்டு தேய்ச்சி விட்டாங்கன்னா அந்த புயலைக்கு மயங்கி கீழே விழுந்துடும். இல்லைன்னா அது பூரா ரத்தத்தையும் குடிச்சிடும். அவன் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கவனை கூப்பிட்டு ஃபைலை திருடிட்டு போயிட்டான். உள்ள jalylitha வீட்டுக்குள்ளே என்னடா இருந்துச்சுன்னா அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தேயிலை தோட்டத்தில் அட்டைப்பூச்சி இருக்கிறதே தெரியாமல் அவன் காலை கடிச்சிக்கிட்டு இருக்கு. அவன் போய் jalylitha வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவனுக்கு என்ன தெரியும்? அவனெல்லாம் சாட்சியாக போட்டு விசாரிச்சிருப்பேன். அந்த ஆறு மணிக்கு நீ எங்கே இருந்த அப்படின்னு. ஐயா இலை பறிச்சுட்டு அப்போ தான் என் மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன். எடை போடுறது, தேயிலை பறித்து எடை போடுவாங்க, முதல்ல தேயிலை பறிப்பாங்க. அது இன்னும் அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க முடியாமல் அந்த ஒரு இப்போ தான் ஏதாவது இவங்க ஆகப்பெரும் அறிவாளி என்ன பண்ணாங்கன்னா, நூறு வருஷமாக வேலை விரலில் தான் கிள்ளுவாங்க டக்கு டக்குன்னு அந்த கொழுந்தை. அதுக்கப்புறமா இப்படி வெட்டுற மாதிரி ஒரு இது ஒரு மிஷின் ஆகுது.
ஒரு முறம் மாதிரி இருக்கும், அதை வச்சு அப்படி வெட்டினோன்னே அப்படி வருமா, அப்படி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா தொண்ணூறுகளில் தான். அவ்வளோ பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க தேயிலை தோட்டத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள். ஏன்னா இதெல்லாம் இப்போல்லாம் சைனாவில் வந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை உடனே இப்போ பறித்து விட்டுற மாதிரியான எலக்ட்ரானிக் மிஷின்லாம் வந்ததுக்கப்புறமும் பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு ஃப்ளை கேம் வச்சு தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன பூச்சி மருந்து அடித்து கிலோமீட்டர் கணக்கில் போயிட்டு இருப்பாங்க இன்றைக்கி வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு எது எதுவுமே தெரியாதவனை கூப்பிட்டு போய் கொடநாடு எஸ்டேட்டுக்குள்ளே என்னடா இருந்துச்சுன்னா அவனுக்கு என்ன தெரியும்? இலை பறிக்கவே அவனுக்கு தெரியாது. புரியுது அவனுக்கு? இப்படிப்பட்ட வழக்கு விசாரணையை போட்டு விசாரிச்சிருந்தது இப்போ தான்.
செத்து செத்து போன குடும்பமும் ஒரு ஒரு அதிகாரம், அது வாட்ச்மேனுடைய மனைவி, அந்த நேபாளி, இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் இது மாதிரி என்ன?
ஏங்க அவன்லாம் கல்யாணம், நீங்கள் ஏங்க அவன் குடும்பத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க அளவுக்கு? அவன் முதல்ல கல்யாணம் ஆச்சா இல்லையா, அவன் பொண்டாட்டி வரைக்கும் போயிட்டீங்க நீங்கள். அவன் பாவம், அவன் ஏதோ இங்கே வேலையை வச்சு இல்லாமல் இங்கே இருந்திருக்கலாம். நீங்கள் அவன் குடும்பம் வரைக்கும் போகிறீங்க நீங்கள். அதெல்லாம் அந்த இதில்
சரி, யாருமே இவ ஒரு கொலை நடக்கிற அளவுக்கு அங்கே ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இருக்குன்னா அது யாருடைய ஃபைல் சிக்கியிருக்கு? ஊழல் பட்டியலா? அவங்க வந்து அமைச்சர்களுடைய
அதைத்தான் சொல்கிறேன்ல, அது வெளிச்சத்துக்கே வராதுங்க. இந்த வழக்கு இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் சரி எவனுமே அதெல்லாம் முடிஞ்சது. இந்த சம்மந்தப்பட்ட ஆள்லாம் சேர்த்து
அப்போ அந்த ஃபைல்ஸ் சீக்கிரட்டாகவே இருக்குமா கடைசி வரையும்?
என்ன ஃபைல் அது?
எதுக்கு அவங்க ஃபைல் அங்கே வச்சிருந்தாங்களா? எது அதை எடுக்கிறதுனா இத்தனை பேரும் கொலை செஞ்சுட்டு போய் கொரடை கரண்டி பொம்மையும் குரங்கு பொம்மையும் எடுக்கவா அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க.
அப்படி தானே அவங்க சொல்கிறாங்க. அதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். நம்பலைன்னா உங்களுக்கு சோறு போட மாட்டாங்க.
இந்த குரங்கு இந்த கர குரங்கு பொம்மை மெட்ராஸில் கிடைக்காதா?
கிடை அதை தான் அவங்க கொள்ளையடிக்கிறவன் தேடி போய் இது பண்ணிடுவான். jalylitha வாட்ச்சு, அந்த வாட்சை கொள்ளையடி இது பண்ணி இப்போ இந்த மாதிரி இந்த மவுண்ட் ரோட்டில் பிஆர்ஓ அண்ட் சன்ஸ்ன்னு இருக்குது.
ஆ வாட்ச்
அந்த கடையை உடைச்சாலே ஐநூறு வாட்ச் அது மாதிரி எடுக்கலாம்.
அதை எடுக்க மலை மேலே ஏறி இருக்கிறாப்புல.
ஏறி போய் ஒரு பத்து பேர் கொலைகாரங்க போய் கொடூரமாக ரெண்டு பேரை கொன்று உள்ளே போய் அந்த பொம்மையை எடுத்துட்டு, அந்த அதான் சொன்ன சொல்லிப்பான், அந்த பொம்மையை மட்டும் எடுத்துகிட்டு வா உனக்கு பத்து கோடி தரேன்ட்டு இருப்பான் போல்.
ஏ ம் ம் ம்
ஆனால் அந்த பொம்மையை மட்டும் எடுத்துகிட்டு அந்த வாட்சை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்.
எடுத்துகிட்டு வந்து அந்த வாட்சை அதையும் போலீஸ் பிடுங்கிருச்சு. அப்போ கொள்ளையடிச்சதுக்கான எந்த இதுவுமே இல்லை. நாலு பேர் செத்தது தான் மிச்சமாகி போச்சு.
jalylitha அம்மையாருடைய மரணத்திற்கு முன்பு அப்போல்லாம் நான் ஃபீல்டில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னது, எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஐவர் குழுன்னு ஒன்று அமைச்சாங்க. அந்த அஞ்சு பேர் பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நண்பர் நபர்களுக்கே தெரியும். அதாவது அதிமுகவின் முக்கியமான ஆட்கள் அவங்க அஞ்சு பேர். அவங்கள கூப்பிட்டு கடைசி காலத்தில் மிரட்டினாங்க கொடநாட்டில் வச்சு சசிகலா அவங்களாம், என்ன நீங்கள் இவ்வளவு கணக்கு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் பேர்
கொடநாட்டில் இல்லை, கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூரில் ஏதோ
கோயம்புத்தூரில் வச்சு மிரட்டி ஒரு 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 அமைச்சராக இருந்தவரெல்லாம் அஞ்சு நாள் அடைச்சே போட்டிருந்தாங்க.
அடைச்சு போட்டதால் சொல்லுவாங்க. அதான் ஆமாம்.
சொல்லுவாங்கல்ல, உண்மைதான் அது.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு தீவிரமாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களுடைய அப்போலோ அது வேற மாதிரி பேச ஆரம்பிச்ட்டாங்க. அப்போலோ யார் காரணம், இட்லி, எய்ம்ஸ் என்ன வந்துச்சு, நட்டா வந்து பார்த்துட்டு போனாரு, முதல்ல போய் வந்த ராகுல் காந்தி வந்தாரு, எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த மாதிரி வேற மாதிரி ஆயிடுச்சு.
இட்லி சட்னி, அஞ்சு இட்லி. ஆமாம்,
ஸோ அந்த ஐவர் குழுன்னு ஒன்று அமைச்சு அதன் மீது அவங்க கடைசி காலத்தில் நடவடிக்கை எடுத்தாங்க. நீங்களாம் கட்சி விட்டு போங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒரு த பத்திரத்தெல்லாம் இது பண்ணாங்க.
கட்சியை விட்டு போக சொல்ல பத்திரத்தெல்லாம் பிடிங்கிட்டு விட்டாங்க.
அதற்கும் இந்த ஃபைல்ஸுக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் பேசப்பட்டது.
அதை தான் அதை அதை தான் பேச அதை தான் உண்மையாக இருக்கா பேசப்பட்டது.
ம் ம் அந்த ஃபைல்ஸ் வச்சிருக்கிறாங்க, ஊழல் பட்டியல் ஏதோ ஒன்று அவங்க வச்சு எல்லாரையும் இது பண்ணியிருக்காங்க, எச்சரிச்சாங்க ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க.
வச்சதை அதை பிடிங்கிட்டு போன ஃபைலை அந்த அம்மா சேர்த்தவொடனே கொடநாட்டில் இருக்குன்ற ஸ்மெல் பண்ணிவிட்டு ஆளை போட்டு தள்ளிட்டு ஃபைலை தூக்கிட்டாங்க.
ம்
தூக்கிட்டு அதில் முக்கிய புள்ளிகள் பூராமே இருக்காங்க.
ம்
அதனால் யாரும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. எவன் கொண்ட கொலை பண்ணானோ அவனையும் போட்டாங்க. அதனால் சாட்சியும் இருக்காது. யார் கொலை பண்ண சொன்னான்ற ஆள் செத்துட்டான், கொலை பண்ணவனும் செத்துட்டான். அவனுக்கு எதுக்காக கொலை பண்ண சொன்னது யார், யார் காசு தரேன்னாருன்னு தெரியல. இப்போ அவன் எடப்பாடி பழனிசாமியே சொல்கிறான். அதுக்கு ஆதாரம் எப்படி இருக்குது? எப்படியா ஆதாரம் இல்லைன்றதுனால அதை அப்படியே நிறுத்திடுவாங்க.
ஆதாரம் கிடையாது, சட்டப்படி எந்த ஆதாரமும் கிடையாது. செவி வழி செய்தி மாதிரி பேச முடியாது. ம் ஓகே. இப்போ இப்போ
இப்போ இதோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இப்போ கோர்ட்டு எடப்பாடி பழனிசாமி, சசிகலா அம்மையாரெல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
ஆ எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், எனக்கு ஒன்றும் தெரியாங்க, நான் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் ஏற்கனவே சொன்னார் துப்பாக்கி
இப்போ சசிகலா அம்மையாரும் அந்த வீட்டில் இல்லையே, ஏன்னா அவங்க சிறைக்கு போனதுக்கு
இல்லைங்க, அவங்க சிறைக்கு போகிறப்ப தானே கொள்ளையடிச்சது, ஆள் இல்லாத வீட்டில் தான் கொள்ளையடிச்சாங்க.
ஆமாம், அதனால் அவங்களையும் நேரடியாக இது பண்ண முடியாது.
இல்லை, என்ன பொருள் இருந்துச்சுன்னு தெரியும்ல. கரடி பொம்மை தான் இருந்துச்சா, குரங்கு பொம்மையும் சேர்ந்து இருந்துச்சா, எத்தனை பொம்மை திருடு போச்சுன்றது அந்த அம்மாவுக்கு தானே தெரியும் என்ன வச்சுருந்தாங்கன்னு. ஸோ அந்த அம்மா வந்து அதுக்கப்புறம் கொடநாட்டுக்கு போச்சா தெரியும்.
ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் என்ன இருந்துச்சுங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கொள்ளை அடிக்கப்பட்டது என்ன, எந்த டாக்குமெண்ட்டை நம்ம வச்சுருந்தோம், எந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றது தெரியும்.
ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கு, அதுவும் தமிழ்நாட்டினுடைய.
அதனால் இந்த கொலையில் யார் உடந்தை, எதற்காக செய்தார்கள், யார் அந்த டாக்குமெண்ட்டை பிடுங்கினது, இந்த டாக்குமெண்ட்டை திருடிட்டு போனது யார், யார் யாருக்கெல்லாம் இது பங்கு இருக்குன்றது அதிமுகவில் உள்ள முன்னணி தலைவர்களுக்கு பூராமே, அமைச்சர் லெவலில் இருந்தவங்களுக்கு பூராத்தையும் தெரியும். திமுகவில் டாப்பில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். மூத்த பத்திரிகையாளர்கள் இது தீவிர ஆய்வு பண்ணவனுக்கும் கொலை நடந்த சம்பவம் எவன் இதில் கல்பிரிட்டு, எவன் காசு கொடுத்தான், எதுக்காக பண்ணான்ற வரைக்கும் தெரியும். ஆனால் இது விசாரணையில் ஒன்றுமே வராது.
கண்டிப்பாக இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு கடைசியில் எதுவும் நடக்காதுன்னு சொல்கிறீங்க.
சும்மா நீங்கள் இப்போ வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், கொடநாடுங்கிற விஷயம் குறித்து
உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகும்போது அப்போயே இப்படி உட்காந்து கொடநாடு வழக்கு இன்று தீவிர விசாரணைன்னு பார்ப்பீங்க, மீண்டும் மேல்முறையீடுன்னு.
இன்னும்
இது எவ்வளோ வருஷம்டா நடக்குது, அந்த அந்த அம்மா செத்து போச்சே
அப்போ புதுசாக ஜேர்னலிஸ்டாக இருக்கிறேன் ஒருத்தன் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருப்பான். சார், அந்த கொடநாடு கேஸில் என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
கேட்டிருப்பான். இது பண்ணுற டேய் நாற்பது வருஷமாக நாங்கள் எதாண்டா கேட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த கிளம்பிடு தம்பி, இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி நீங்களே அடிச்சு துரத்திடுவீங்க. நாற்பது வருஷமாக எதாண்டா சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பேட்டி எடுத்தோம், இப்போ கொலை நடந்த அப்பயே எடுத்தோம், அப்பயே இதுதான் சொன்னாங்க.
ம்
இப்பயும் வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்குன்றாங்க, பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இப்படி போகும்.
ம் ஒரு பத்திரிகையாளராக, அதுவும் நீங்கள் எல்லாம் களத்தில் இருந்த காலகட்டம், அப்போ நீங்கள் தந்தி ஊடகத்தில் இருந்திருப்பீங்க. நானே அப்போ அந்த சமயம் நியூஸ் எயிட்டின் சமயத்தில் நடந்த ஒரு பரபரப்பான விஷயங்கள்லாம் நல்லா நினைவு இருக்குது. மிகப்பெரிய அளவில் கொடநாடு கொடநாடு அப்படின்னு பேசப்பட்டது. இப்பயும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எப்பயும் பேசுவாங்க.
எப்பயும் பேசுவாங்க, எப்பயும் பேசுவாங்க.
இப்போ முன்னாள் முதலமைச்சர் E P S அவர்களும் அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. பார்ப்போம், ஏதாவது புதிய தகவல் கிடைக்குதா என்னன்னு பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இபிஎஸ்லாம் வளையத்துக்குள்ளே வந்தால் கூட வளையத்தில் பூந்து வெளியில் வந்துடுவார். இந்த இதெல்லாம் ரோட்டில் கம்பி வித்த காட்டுவாங்க பார்த்துட்டீங்களா?
ம்
ஒரு கம்பியை வச்சுக்கிட்டு வளைச்சி கிளச்சி முதல்ல பாதி வருவான், அப்புறம் பிள்ளையை உள்ளே நுழைப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பியை விட்டு வெளியே பார்த்துருக்கீங்களா சின்ன வயசில்?
தெரியும் தெரியும் தெரியும்.
இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து கம்பியிலேருந்து வெளியே வருவாங்க. இந்த மாதிரி எடப்பாடியை நீங்கள் எந்த கம்பியில் நுழைச்சிங்கனாலும் அந்த கம்பியிலேருந்து வெளியே வந்து கடைசியில் கைத்தட்டு வாங்கி காசு சில்லறையும் பொறுக்கிட்டு போயிடுவார்.
ம்
வடிவேலு ஒரு படத்தில் ஒருத்தன் பிபி ஊதிக்கிட்டே இருப்பான், இவன் டான்ஸ் ஆடி வர்ற காசெல்லாம் அள்ளிட்டு ஓடிடுவான்.
அவன் ஊதிட்டே பார்ப்பான்.
என்னடா நீ அள்ளிட்டு இவன் பாட்டுக்கு போயிடறான்ல. இதுதான் எடப்பாடி. எடப்பாடி நீங்கள் எந்த வழக்குலையும் சிக்க வைக்க முடியாது. எந்த கம்பியை போட்டிங்கனாலும் வளைஞ்சு எத்தனை பேரை ஒருத்த கம்பிக்குள்ளே நுழைச்சி விட்டிங்கனாலும் நேக்கா வெளியில் வந்து போலீஸ்கே கையை காமிச்சு லிஃப்ட்டு கேட்டு சேலத்துக்கு போயிடுவாப்புல. எடப்பாடி பழனிசாமியில் ஒரு சாதாரண அரசியல்வாதியே கிடையாதுங்க.
சொன்னாங்க.
மிகப்பெரிய ஆளுங்க, அரசியல் அனுபவம் வாய்ந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் சித்தர் அவர். அவரெல்லாம் தொடவே முடியாது.
கொடநாடு குறித்து அது என்ன பிரச்சனை, எதனால் கொலை, கொள்ளைக்காக நடந்த கொலை, கொலைக்காக நடந்த கொலை கிடையாது. நோக்கம் வந்து உயிரை கொல்றது கிடையாது, ஏதோ ஒன்று எடுக்க போயிருக்கிறாங்க. அதற்கு எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பாவி உயிர்கள் பலி போயிருக்கு. இன்றைக்கி வரையும் அதுக்கு நியாயம் கிடைக்கல. நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லணும்.
நீங்கள் எப்போவுமே அப்பாவின்ற வார்த்தையை பயன்படுத்த, நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா?
பாப்
அவன் வாட்ச்மேன் அப்பாவின்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லவனா கெட்டவனு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் அவனை போய் அப்பாவின்றீங்க, படுபாவியாக கூட அவன் இருந்திருக்கலாம். அதனால் வந்து நம்ம யாரையும் அப்பாவின்னு சொல்ல முடியாது, யாரையும் படுபாவின்னு சொல்ல முடியாது. அதனால் ரெண்டு பேரும் செத்து போயிட்டான்னு சொல்லுங்கள்.
ஒரு மரணம்.
இவங்க கொள்ளை கொள்ளையடிக்க போய் ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லுங்க தவிர அவனை அப்பாவின்னு சொல்லாங்க. செத்ததுக்காக ஒருத்தன் அப்பாவி ஆயிட மாட்டான்.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் ஒரு காதோட ரத்தத்தோடு ஓடி வந்தான் நீதிமன்றத்துக்கு.
ம்
ஐயா என் காதை வெட்டிட்டாங்க.
ம்
உடனே நீதிபதி தீர்ப்பு சொல்ல போனப்போ இன்னொருத்தர் சொன்னான், ஐயா கொஞ்சம் இருங்க, இன்னொருத்தர் ரெண்டு காதையும் ரெண்டு காதோடு வந்துக்கிட்டு இருக்கான், ரெண்டு காதை அறுத்துட்டான் இவன்.
ம் இவன் காதை அறுத்தவன் அவனா கூட இருக்கலாம், ரெண்டு காது இல்லாத.
இவன் ஏம்மா ஏம்மா இவன் ஒரு காதை அறுத்தான்ல, இவன் போய் அவன் ரெண்டு காதை அறுத்ததுனால தான் இவன் ஒரு காதை அவன் அறுத்து விட்ருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அவனும் வந்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நீங்கள் வந்து அதனால் ப அப்பாவின்னு யாரையும் முடிவு பண்ணாங்க. படுபாவியாக கூட இருக்கலாம், எது என்ன நடந்தாலும் இது வெளியே வராதுன்றது மட்டும் உண்மை.
பத்திரிகையாளராக உங்கள் அனுபவம் மற்றும் இந்த விஷயம் குறித்து தொடர்ச்சியாக கவனித்து வருபவருங்கிற முறையில் எப்படியெல்லாம் இது போக வாய்ப்பு இருக்குங்கிறத அந்த ஊகத்தையும் சேர்த்து மக்கள்கிட்ட உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துருக்கீங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை எல்லா மீடியா பீப்புளும் சொல் சொல்கிற மாதிரி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்ங்கிற அந்த இதோட தான் இதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரம், இந்த வழக்கு குறித்து விரிவாக உங்களது வழமையான பாணியில் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி.